பெரிய அச்சமா இருக்குது இது என்னன்னா பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு நிம்மதியா இருக்க முடியல கல்லூரிக்கு பெண்களை வேலைக்கு பெண்களை பெண்களுக்கு மட்டும் இல்ல சாலையில நடந்து போற நாம உயிரோட வீட்டுக்கு திரும்புவோமாங்கிற அளவுக்கு இருக்குது இது இது நாடு தானா இல்லை மொத்தமாக சுடுகாடாக மாறிடுச்சாங்கிற அளவுக்கு இருக்குது இதுல ஏதோ ஒரு இடத்துல நடந்துச்சு அதோட அது முற்றாச்சு அதுக்கப்புறம்னு இல்லை இந்த காலகட்டத்தில் இன்னைக்கும் ஒரு பாலியல் பதிமூன்று வயசு சிறுமிக்கு இன்னைக்கு தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் இதை எப்படி எடுத்து இப்போ நம்ம என்ன இதில் சொல்றதுக்கு இருக்கு சொல்லுங்கள் அவ்வளவு வழியாக தான் இருக்குது என்ன பண்றதுன்னு தெரியல கட்சின்னு ஒன்று இருக்குதா அதிகாரம்னு ஒன்று இருக்குதா அது சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்குதா அது செயல்பாடுன்னு ஒன்று இருக்குதாங்கிறதே சந்தேகமாக தானே இருக்கு ஒரே காரணம் நிறைந்த தான் இது போதை மிகுந்த ஒரு நாடாயிருச்சு மாநிலம் ஆயிடுச்சு எல்லாம் அந்த போதை மயக்கத்தில் இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னு தெரியாமல் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது இது ஒரு சீரழிவை நோக்கி இந்த சமூகம் போய்கொண்டிருக்குது இதுக்கு ஒரு இடத்துல முற்று வைக்கணும்ல வைக்கணும் அந்த மது வழக்கு சம்மந்தமாக அந்த டிஎஸ்பி வந்து வழக்கு போட்டாருன்னு சொல்லி அந்த கார் பரிமத்தை அவர் மேலே வந்து இப்போ தற்போது வந்து அந்த பாலியல் வழக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி அந்த அதிகாரிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க என் நேரமும் வேற என்ன செய்வாங்க பாலியல் வழக்கில் வேற என்ன செய்வாங்க தோத்து போற எல்லாரும் கடைசியாக கையில் எடுக்கிறது பாலியல் இந்த பெண் தொடர்பு இதை தான் எடுப்பாங்க வேற வழியே கிடையாது நீங்கள் எங்கள் தாத்தா காமராஜர் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் மேலேயே இந்த கட்சி ஆட்சிகள்லாம் சொன்னது என்ன கல்யாணமே பண்ணாத அவங்களுக்கு எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க திருமணம் பண்ணி வச்சாங்க இவங்க கடந்த காலங்களில் போய் பாருங்கள் இதே வேலையே தான் அவர் கேட்குறதுக்கு தானே பதில் சொல்லணும் அவர் இதே மாதிரி ஊடகத்துக்கு முன்னாடி இருந்து வெளிப்படையா தானே பேசுகிறாரு நீங்கள் மறைமுகமாக நடவடிக்கை எடுக்கிறீங்க பாலியல் குற்றச்சாட்டு இருந்தால் அப்போவே நடவடிக்கை எடுக்காமல் என்ன பண்ணீங்க எதுக்கு டிஎஸ்பி வரைக்கும் பதவி கொடுத்துக்கோண நிறுத்துனீங்க அவர் என்ன சொல்கிறாரு நீங்கள் என்ன செய்கிறீங்க அவர் வெளிப்படையாக சாட்டுறார் இந்த மேலதிகாரிகள் இயங்க விடல இப்படி சமூக குற்றங்கள் செய்கிற இந்த மாதிரி சட்டத்திற்கு மீறி பார் நடத்திக்கிட்டு இருக்கிற அவங்கள மேலே நடவடிக்கை எடுத்தால் இவங்க குறுக்க வந்து தடுக்கிறாங்க அதுதான் அவர் சொல்கிறார் அது நீங்கள் தான் சொல்கிறது எப்படி இதை எடுத்துக்கிறது இந்த ஆட்சி முறையை எங்கே கொண்டு போய் நிறுத்துவாங்க எப்படி எதை நோக்கி நகர்த்துறாங்கன்னே தெரியல அஞ்சு மாவட்ட அஞ்சு ஆட்சி பணியாளர்களை அஞ்சு ஆட்சியாளர்களது கலெக்டர்ஸை இந்த ஓரணியில் கூடுவோங்கிற அந்த திட்டத்துக்கு செயல்பட வச்சுருக்காங்க அரசு அதிகாரத்தை தன் அதிகாரத்தை கட்சியின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தி இது ஏதாவது ஒரு இடத்துல இதை இதை ஒரு புள்ளி வச்சு தடுக்கணும் ஒழிக்கணும் அதுக்கு தானே வேலை நடக்குது பார்ப்போம்